வணக்கம், நான் டாக்டர் பாலமுருகன், சிறுநீரக மருத்துவராக ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகிறேன். அடிக்கடி சிறுநீர் கழிப்பது என்ன காரணம்? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்கும். அதை டைமிங் பொறுத்தும் ரீசன் இருக்கும். இப்போ யங் ஏஜ், அதாவது ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2-3 ரீசன் ரொம்ப காமன். ஒன்று, அடிக்கடி Urine Infection வர்றது. ரொம்ப சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கவங்களாம் அவங்களால சொல்ல முடியாது, அடிவயிறு வலி வருது, யூரின் போகும்போது எரிச்சல் வருது அப்படிங்கிறது அவங்க வந்து சொல்ல முடியாது. ஸோ ஒன்று, அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க, யூரின் போகும்போது அழுவாங்க. இது ரெண்டு தான் வந்துட்டு ஒரே சிம்டமாக இருக்கும். அவங்களுக்கு சின்ன வயசுலேயே Urine Infection வருதுங்கிறது கண்டிப்பாக அப்நார்மல். அது நிறையா காரணங்கள் இருக்குது. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டீரியர் வால்னு சொல்லுவோம், யூரின் வர பாதையில் இருக்கக்கூடிய ஒரு வகையான அடைப்பு. இன்னொன்று வெசைக்கோ எரித்தல் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். கிட்னியில் இருந்துட்டால் ஒரு பக்கம் இன்ஃபெக்ஷன் ஆகி இன்னொரு பக்கம் ரிஃப்ளெக்ஸ், அதாவது வந்துட்டு நார்மலாக மூத்திரப்பையில் இருந்துட்டு கீழே வர வேண்டிய யூரின் அந்த வால்வ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால மேலே போய் கிட்னியை வந்துட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம யூரின் கண்ட்ரோல் பண்ணி வாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நரம்பு மண்டலம் ப்ராப்பராக இருக்கிறது அவசியம். அதில் தான் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அடிக்கடி யூரின் போகிறது இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் யங் ஏஜ் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது. அதை மீறி இன்னொரு, அதாவது வெளிப்படையாக ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் இல்லாமல் உள்ள நெஃப்ரோனாத்தைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்ன, டியூபுலர் டிசார்டர். நம்ம நார்மல் இப்போ எப்படி பிரெயினுக்கு நியூரான் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி கிட்னிக்கு நெஃப்ரான் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷனல் யூனிட்டில் வந்துட்டு டிபியூல் நார்மலாக யூரின் நம்ம போகிறது தண்ணி மட்டும் கிடையாது. கிட்னியோட ஃபங்க்ஷன் வெறுமனே தண்ணியை மட்டும் வெளியே எக்ஸஸாக இருக்கிறத வெளியே அனுப்புறது கிடையாது. தேவையில்லாத கழிவுகள், உடம்புல இருக்க கழிவுகளை ப்ராப்பராக வந்துட்டு யூரினில் வந்துட்டு வெளியே கொண்டு போகணும். நம்ம தாதுக்கள், சோடியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் வந்துட்டு உடம்புல கரெக்டான அளவில் மெயின்டைன் பண்ணணும். இப்போ அதில் வந்துட்டு சில நேரங்கள் பிரச்சனைகள் வரலாம். அந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வந்துட்டு அடிக்கடி யூரின் போயிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கலாம். இது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அது நம்ம எர்லியராக கண்டுபிடிச்சி பார்க்கணும். அது எர்லியராக பார்க்காத பட்சத்தில் அது லாங் டேர்மில் சிகேடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாள்பட்ட அளவு கிட்னி பாதிப்பை உண்டாக்கலாம். ஒன்று, இது யங் ஏஜ் குரூப்பு. இப்போ அடல்ட்டை ஒரு மிட் அடல்ட் ஒரு 25-30 இயர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஃபீமேல் மேல் ரெண்டு பேருக்கும் வேரியேஷன். இப்போ லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா யூரின் வர அந்த பாதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷனுங்கிறது ரொம்ப காமன். நார்மலாகவே அவங்களுக்கு Urine Infection எந்த ஏஜில் வேணால் சில நேரங்களில் வரலாம். பட் ஜென்ஸுக்கு அப்படி கிடையாது. ஜென்ஸுக்கு Urine Infection வருது அப்படின்னாலே கண்டிப்பாக வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதாங்கிறது பார்க்கணும். ஒன்று, யூரின் வர பாதையில் ஏதாவது சுருக்கம் இருக்குது அப்படிங்கிற ஸ்ட்ரிக்சர் யூரித்ரான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறது இருக்கலாம். இல்லை கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஸ்டோன் இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறது ப்ராப்ளம் வரலாம். ஸ்டோன் எந்த பகுதி, அதாவது கிட்னியில இருந்து கீழே மூத்திரப்பை வரைக்கும் எங்கே இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து யூரினரி சிம்டம்ங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டாவது. ஓல்டேஜ், அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, 40-45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு போத் ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பல காரணங்களில் இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறதுங்கிறது வரலாம். ஒன்று Urine Infection, ரெண்டாவது ஸ்பைன் ப்ராப்ளம், அதாவது முதுகு தண்டு வடத்தில் வரக்கூடிய ப்ராப்ளம்னால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது ஒன்று ஓவர் ஆக்டிவ் பிளாடர்னு சொல்லுவோம். அதாவது சும்மா சும்மா யூரின் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மூத்திரப்பை நார்மலாக 300 350 ml வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு யூரின் போகிற அந்த உணர்ச்சி வரணும். பட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 ml இருக்கும்போதே அர்ஜென்ட்டாக யூரின் போகணுங்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் வரும். ஒரு சிலருக்கு அது யூரின் பாத்ரூமுக்கு போகிறதுக்குள்ளேயே வந்துட்டு ட்ரெஸ்லேயே வந்துட்டு போயிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராஸ்டேட் அப்படின்னு ஒரு உறுப்பு சொல்லுவோம். அதாவது வந்துட்டு அது சுரப்பி கிளாண்ட், ப்ராஸ்டேட் கிளாண்ட். அது ஜென்ஸுக்கு மட்டும்தான் இருக்கும், லேடிஸ்க்கு இருக்காது. அது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, ஒரு 45 வயசுக்கு மேலே சைஸ் கொஞ்சம் பெருசாகுது அப்படிங்கிற பட்சத்தில் அது பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியான்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு சாதாரண சத வளர்ச்சியாக தான் இருக்கும், கட்டியாக தான் இருக்கும், விஷக்கட்டியாக இருக்க வாய்ப்புகள் கம்மி. இருந்தாலும் அது யூரின் போகிற அந்த பாதையை வந்துட்டு அடைப்பு கொடுத்து நைட்டு 4-5 வாட்டி இல்லை 7-8 வாட்டி வந்து யூரின் போகிறதுக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா சும்மா யூரின் எந்திரிச்சு போனாலும் கம்ப்ளீட்டாக வாய்ட் பண்ண அந்த ஒரு சென்சேஷன் இருக்காது. மூத்திரப்பையில் பேலன்ஸ் யூரின் தங்கிக்கிட்டே இருக்கிறதுனால அதில் ஒரு இன்ஃபெக்ஷன், ஸ்டோன் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஜென்ஸுக்கு. ஓல்டேஜ் லேடிஸ்க்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்பைன் ப்ராப்ளமோட சேர்த்தா யூட்ரைன் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது கர்ப்பப்பை சிலருக்கு வந்துட்டு யூஸ்வலாக 50 வயசில் சுருங்கிடும் நிறையா பேருக்கு. அது சுருங்காமல் அந்த அந்த கீழே வரக்கூடிய அந்த துவாரம்லாம் அந்த மசில்ஸ்லாம் வீக்காக இருக்குது அப்படின்னாக்கா அடி இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ப்ரொலாப்ஸ் மாதிரி அது யூட்ரஸ் கீழே வந்து இறங்கி இறங்கி மேலே போகும். அந்த மாதிரி இருக்கும்போது அது மூத்திர பையில அழுத்தம் கொடுக்கறதுனால Urine Infection வர்றது, யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, இருமுனாலோ தும்முனாலோ வந்துட்டு அவங்கள அறியாமல் யூரின் போகிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி என்ன காரணங்கிறத பார்த்து ட்ரீட் பண்ணாதான் செட்டில் ஆகும். பொதுவாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா செட்டில் ஆகாது. இப்போ Urine Infection ஒன்று வருது அப்படிங்கிறது என்னதான் லேடிஸ்க்கு நார்மல் அப்படின்னு இருந்தாலும் அந்த ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி அடிக்கடி Urine Infection வரும்போது எதனால் வருதுங்கிறது ப்ராப்பராக எவாலுவேட் பண்ணணும். சும்மா சும்மா மெடிசன்ஸ் வாங்கி போடுறது கரெக்டாக இருக்காது. ஸோ இதுதான் அடிக்கடி யூரின் போகிறதுக்குமான காரணங்கள். இதில் இரவு மட்டும் தனியாக ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. இரவு மட்டும் அப்படி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு அதே மாதிரி தான் ஜென்ஸுக்கு நான் சொன்ன மாதிரி ப்ராஸ்டேட்டுக்காக ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தமாக நியூரோஜெனிக் ப்ராப்ளம் இருக்காங்கிறத பார்க்கணும், அதாவது பிளாடர் ப்ராப்ளம்ஸ் இருக்காங்கிறத பார்க்கணும். லேடிஸ்க்கு அதே மாதிரி ப்ரொலாப்ஸ் இருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ that's it. இது வந்து நம்ம கண்டிப்பாக எவாலுவேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். நன்றி.